கிறிஸ்தவத்தை தழுவும் ஈரானியர்கள், மூடப்படும் நிலையில் மசூதிகள். இஸ்லாமிய நாடான ஈரானில் அயதுல்லாக்களின் தலைமையால் அங்குள்ள மக்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். எண்பது சதவீதம் பேர் ஜனநாயக அரசாங்கத்தை ஆதரித்து வருகின்றனர். ஊழல் மற்றும் போதை பழக்கத்தை கட்டுப்படுத்த போராடி வரும் ஈரான் தற்போது கடுமையான வறுமையை சந்தித்து வருகிறது. இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் வாழும் ஈரானியர்களின் வாழ்க்கையை இதுபோன்ற பிரச்சனைகள் கேள்விக்குறியாக்கியுள்ளது. இந்நிலையில் ஈரானில் சுமார் எழுபத்தி ஐந்தாயிரம் மசூதிகள் மூடப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் லட்சக்கணக்கான மக்கள் கிறிஸ்துவை நோக்கி திரும்பியுள்ளனர். தி டைட் மினிஸ்ட்ரியின் நிர்வாக இயக்குனர் டான் ஷென்க் இத்தகைய மாற்றங்கள் மத்திய கிழக்கில் உள்ள இஸ்லாமிய நாடுகளிடையே கிறிஸ்தவ நம்பிக்கையின் எழுச்சியை காட்டுகின்றன என்று கூறினார்.
ஈரானில் இயேசு கிறிஸ்து தனது பரிசுத்த ஆவியை ஊற்றப்பட்டதற்கு நன்றி கூறுவோம். கர்த்தர் மத்திய கிழக்கு நாடுகளில் இன்னும் பல உயிர்களை தொட்டு அவர்களை இரட்சிப்பிற்கு கொண்டு வரட்டும்.
உலக நாடுகளை அச்சுறுத்தும் குரங்கு அம்மை. ஆப்பிரிக்காவில் தொடங்கி காங்கோ, பாகிஸ்தான் உள்ளிட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் குரங்கு அம்மை நோய் பரவி வருவதால் உலகம் முழுவதும் மக்கள் அச்சத்தில் உள்ளனர். கை, கால் மற்றும் தோலில் கொப்புளங்கள், அரிப்பு, சீழ்வடிதல், தொடர்காய்ச்சல் போன்றவை இந்நோயின் அறிகுறிகளாகும். குரங்கு அம்மை வைரஸ் ஒருவரிடம் இருந்து மற்றவருக்கு எளிதில் பரவாது. ஆனால் பாதிக்கப்பட்ட விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு எளிதில் பரவும் என மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் குரங்கு அம்மையால் பாதிக்கப்பட்டோரில் பத்துக்கு ஒருவர் வீதம் உயிரிழந்திருப்பதாக சில ஆய்வுகள் தெரிவித்துள்ளது. இந்தியாவில் குரங்கு அம்மையால் யாரும் பாதிக்கப்படவில்லை என்றாலும் பொது இடங்களில் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
குரங்கு அம்மை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக பூரண குணமடைய ஜெபிப்போம். இந்த தொற்று நோய் மேலும் பரவாமல் இருக்க உலகம் முழுவதும் தேவனின் கரம் நீட்டப்படட்டும்.
அதிகரிக்கும் கிறிஸ்தவ பள்ளிகள் மீதான தாக்குதல்கள். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தலுக்கு பிறகும் இந்தியாவில் உள்ள பல கிறிஸ்தவ பள்ளிகள் அச்சுறுத்தல்களையும் தாக்குதல்களையும் எதிர்கொள்வது அதிகரித்துதான் வருகிறது. மத்திய பிரதேசம், அசாம் உட்பட பல மாநிலங்களில் பள்ளிகள் மற்றும் ஆதரவற்ற குழந்தைகள் இல்லங்களை குறிவைத்து சில இந்து அமைப்புகள் கட்டாய மதமாற்றம் மற்றும் நாச வேலைகளை நடத்தி வருகின்றன. மலை பிரதேசங்களில் வாழும் பழங்குடியின மக்களின் உரிமை மற்றும் சலுகைகளை பெற போராட வேண்டிய சூழ்நிலை உள்ளது. இதனை கடந்த ஆண்டு மணிப்பூரில் நடந்த குக்கி மெய்தி இன கலவரம் நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டியது.
குறிப்பாக பள்ளிகளில் உள்ள கிறிஸ்தவ சின்னங்களை அகற்ற வேண்டும் என சில இந்து அமைப்புகள் அழுத்தம் கொடுப்பதாகவும் அதை ஏற்காவிட்டால் பள்ளிகளில் சேதம் விளைவிப்பதாகவும் கூறப்படுகிறது. பல கிறிஸ்தவ தலைவர்கள் இந்த நடவடிக்கைகளை கண்டித்து கட்டாய மதமாற்றங்களை எதிர்க்கவும் பழங்குடியின மக்களின் உரிமைகளை ஆதரிக்கவும் அரசாங்கத்தை வலியுறுத்தினர்.
அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் கிறிஸ்தவ பள்ளிகளின் பாதுகாப்பிற்காகவும் பழங்குடியினரின் நீதிக்காகவும் ஜெபிப்போம். அமைதி மற்றும் உரிமைகளுக்காக போராடும் மக்களுக்கு தேவன் பாதுகாப்பையும் பலத்தையும் தருவாராக.
Wayanad நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கும் திருச்சபை. கேரளாவின் Wayanad மாவட்டத்தில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அம்மாநில அரசு வழங்கிய நிலத்தில் நூறு வீடுகள் கட்டும் திட்டத்தை கே சி பி சி என்கிற கிறிஸ்தவ அமைப்பு அறிவித்துள்ளது. இது அங்குள்ள மக்களுக்கு பெரும் ஆறுதலை ஏற்படுத்தியுள்ளது. ஜூலை முப்பது அன்று வயநாட்டின் வடக்கு பகுதியில் ஏற்பட்ட தொடர் நிலச்சரிவில் மூன்று கிராமங்கள் அழிந்தன. நானூறுக்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்துள்ளனர். மேலும் இருநூறுக்கும் மேற்பட்டோரை மீட்பு படையினர் தேடி வருகின்றனர். சேதமடைந்த பகுதியை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கான சீரமைப்பு பணி சவாலானதாக உள்ளது. இந்நிலையில் சைரோ மலபார், சைரோ மலன்காரா மற்றும் லெட்டின் ரைட் திருச்சபைகளும் நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட வீடுகளில் வாழும் குடும்பங்களுக்கு தேவையான உதவி செய்து வருகின்றன. நிவாரண முகாம்களில் இருப்பவர்களுக்கும் ஆதரவளித்து வருகின்றன. தேயிலை, ஏலக்காய் தோட்ட தொழிலாளர்கள் உட்பட நிவாரண முகாம்களில் தங்கியுள்ள பாதிக்கப்பட்ட இரண்டாயிரத்து ஐநூறு பேருக்கு உடனடியாக வீடுகள் வழங்கப்பட வேண்டும் என மேப்பாடி புனித ஜோசப் திருச்சபை வலியுறுத்தியது.
Wayanad நிலச்சரிவில் உயிர் பிழைத்தவர்களுக்கு வீடுகள் மற்றும் புனரமைப்புக்கான திருச்சபை தலைமையின் முயற்சிகளுக்கு தேவனுக்கு நன்றி கூறுவோம். இந்த பேரழிவால் பாதிக்கப்பட்ட மக்கள் மனதளவிலும் உடலளவிலும் குணமடையட்டும். இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் ஹோப் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.